Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சிறுவாபுரி போயிட்டுருக்கோம் இல்லையா? தொடர்ந்து ஆறு வாரம், இது நமக்கு அஞ்சாவது வாரம். அந்த vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு நேரமாக கிளம்பி கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். வாரம் வாரம் பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கு கிளம்பிடுவோம். ஆனால் இந்த வாரம் ஆறு மணிக்கு ஆயிடுச்சு. ஆறு மணிக்கு மேலே தான்
காலையிலேயே வீட்லயே டீ வச்சுட்டு குடிச்சிட்டு வந்துருவோம். இந்த டைம் பால் இல்லாதனால வந்து கடையில குடிச்சோம். அதனால ஒரு மெதுவடையும் டீ வாங்கி குடிச்சிட்டு வந்துட்டோம். கோயில்கிட்ட வந்துட்டோம். நாங்க ஒரு நாள் கூட இந்த கோவில கூட்டம் இல்லாம நாங்க பார்த்தது இல்ல. நாங்க வரும்போதெல்லாம் கூட்டம் தான், பயங்கர கூட்டமா தான் இருக்கு. எத்தனை மணிக்கு வந்தாலுமே கூட்டமா தான் இருக்கு. கோயிலுக்கு வந்து ரீச் ஆயிட்டோம். அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில் சிறுவாபுரி கோயிலோட என்ட்ரன்ஸ். கோயிலுக்கு வந்துட்டோம். அப்படியே கூட்டத்திலேயே போய் லைன்ல நிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா அங்க சொல்லியிருந்தேன் இல்லையா, இங்க ஃபுல்லா அங்க பக்கத்துல விவசாய நிலம் நிறைய இருக்கனால எல்லாம் காயெல்லாம் கொண்டு வந்து வச்சு இங்க சேல்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷா நல்லா இருக்கும் எல்லாமே. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருக்கோம். பாத்தீங்களா எவ்வளோ லைன் நிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த லைன்ல தான் நம்மளும் நின்றுட்டு இருக்கோம். ஆனா லைன் கொஞ்சம் சீக்கிரமா போயிடும். தம்பி பாத்தீங்கன்னா இந்த டைம் பயங்கர குறும்பு பண்ணிட்டு இருந்தாங்க பாருங்க. பக்கத்துல நிக்கிறவங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு அவன் கீழே தான் நிப்பானாமா, அவனை தூக்க கூடாதாம்மா யாரும், அவன் இறங்கிதான் நிப்பான்னு சொல்லிட்டு நின்னுட்டு இருக்கான். எல்லாரும் அவன்கிட்ட பேசி விளையாண்டுட்டு இருந்தாங்க. இங்க பாருங்க மாமா தூக்கி வச்சிருக்காரு, அதுக்கு எப்படி இறக்கிட சொல்லி அழுகுறான்னு சொல்லிட்டு இறக்கி விட்டா கீழே தான் விளையாண்டுட்டு கீழே இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு இப்படிதான் பண்ணிட்டு இருந்தான். அவனே தான் கையை பிடிச்சிட்டு நடந்து வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வந்துட்டு இருக்கிறான். அவனை யாரும் தூக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தான். அப்புறம் பாத்தீங்கன்னா பள்ளி எங்கன்னு கேட்டோம்னா மேல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அந்த வீட்டுல பள்ளி இருக்கும், அதை பார்த்துட்டு பள்ளி எங்கன்னு கேட்டாலுமே மேல கை காமி.
வாவான்னு கூப்பிட்டுட்டு இருந்தான். இங்கே பாருங்கள் எதில் ஏறி நின்றுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு சரி பண்ணிட்டான். இன்னைக்கு எல்லாம் அவனை தான் பார்த்துட்டு இருந்தான்.
அப்படியே பாத்தீங்கன்னா கோயிலுக்குள்ளேயும் வந்துட்டோம். பாத்தீங்களா கோயிலோட என்ட்ரன்ஸ் தான். கொடிமரம் இருக்கு. ஆஹ் இந்த இடத்துலதான் முருகர் இருக்காரு. இப்ப நம்ம சுத்தி லைன் போகும். சாமி கும்பிட்டு வந்தாச்சு. வந்து கொடிமரத்துக்கு நின்று சாமி கும்பிட்டு இருக்கேன். ரொம்ப நல்ல தரிசனமா இருந்துச்சு. இது பாத்தீங்கன்னா மரகத மயில், மரகதக்கல் இருக்கு இல்லையா, பச்சை மரகதக்கல், அதுல செஞ்ச மயில், அதுல ஆன மயில் அது ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா பிரசாதம், இந்த கோயில்ல நிறைய ஸ்வீட்டு, பிரசாதம், சாக்லேட்டு ஏதோ ஒண்ணு கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பொங்கல் கொண்டு வந்து கொடுத்தாங்க. தம்பி திரும்பி வச்சுட்டு இருந்தான். அப்புறம் பாத்தீங்களா அவன் பாட்டுக்கு நம்ம ஒரு பக்கம் உட்காந்துருக்கோம், அவன் பாட்டுக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கான். ஆஹ் அவன் இப்படியே தான் பண்ணிட்டு இருந்தான். அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு பாத்தீங்கன்னா இந்த மரத்துல சாமி கும்பிடலான்னு வந்தோம். இங்க பாருங்க எவ்வளவு தொட்டில் கட்டியிருக்காங்கன்னு. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எவ்வளோ பேரு இன்னும் குழந்தை இல்லாம வேண்டி தொட்டில் கட்டிட்டு இருக்காங்கல்ல அப்படின்னு, எல்லாத்துக்கும் குழந்தை வரை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சாமி கும்பிட்டுட்டேன். அப்புறம் பாத்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு நமக்கு அப்படியே வேஃபர்ஸ் பிஸ்கெட் கொடுத்துருந்தாங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டு, என்னோட பிஸ்கெட்டையும் தம்பி தான் வாங்கி வச்சுட்டு இருக்கான். அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியே கிளம்பிட்டோம்.
மாமா பார்த்தீங்கன்னா வண்டி எடுக்க எடுத்துட்டு இருந்தாரு. நானும் தம்பியும் அப்படியே நின்று பேசிட்டு இருந்தோம். தம்பியை காணோம், கிருத்திக் எங்க அப்படின்னு கேட்டோம்னா திரும்பி பே அப்படின்னு சொல்லுவான். அது ரொம்ப அழகா இருக்கும். இந்த இப்ப சொன்னா அதுதான் கேட்டுட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. வண்டியிலையும் பார்த்தீங்கன்னா வண்டியில கொஞ்ச நேரத்துல தூங்கிடுவான். அவன் தூங்குற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தான். இந்த டைம் பயங்கர குறும்பு பண்ணிட்டான். வளர வளர குறும்பும் அதிகமாயிட்டே இருக்கு அவனுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜார் வந்திருந்தோம். மாமா பார்த்தீங்கன்னா கம்பெனியில் ஃப்ளெக்ஸி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டு கொடுப்பாங்க. அதில் வந்து மந்த்லி ஒரு அமௌண்ட் வந்து ஆட் ஆகும். அதை வச்சு இந்த மாதிரி நம்ம ரிலையன்ஸு இல்லைன்னா ஒரு ஹோட்டல் இந்த மாதிரி கடைலாம் இருக்கும், அதில் நம்ம ஷாப் பண்ணிக்கலாம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா கிராசரியும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம் ரிலையன்ஸ்க்கு தான். இங்கே பார்த்தீங்கன்னா நான் கிராசரிலாம் வாங்கிட்டு ஏதாவது சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். புதுசாக நிறைய ஐட்டம்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது என்னன்னே தெரியல, அதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னன்னு கூட தெரியல, எது மாவு சரிக்கிறதா அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். ஏதாவது சீப் அண்ட் பெஸ்ட்டாக நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தேன். எதுவும் கிடைச்ச மாதிரி தெரியல நம்ம பட்ஜெட்ல அடங்குற மாதிரி. அதனால வீட்டுக்கு தேவையான கிராசரி மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். பூ பார்த்தீங்கன்னா ஒரு முழம் இருபது ரூபான்னு சொல்லி கோயில்ல வித்துட்டு இருந்தாங்க. மாமா ரெண்டு முழம் வாங்கி கொடுத்துருந்தாரு. அதை பார்த்தீங்கன்னா முடிக்கு கீழே தொங்குது. இப்பதான் இந்த வீடியோல பார்த்துதான் தெரியுது எனக்கு. அப்படியே கிராசரிலாம் வாங்கிட்டு தம்பி பார்த்தீங்களா இந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து எப்படி கடிச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டுக்கும் வந்துட்டோம். நான் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இந்த பட்டர் பன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ பார்த்தேன். அதை பார்த்ததுல இருந்து அந்த கிரேவிங்ஸ் வந்துருச்சு. அதனால பட்டரும் பன்னும் வாங்கிட்டு வந்திருந்தேன். பட்டர் பன் நம்மளும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் இப்போ செஞ்சுட்டு இருக்கேன். இந்த பன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டு பட்டரு நடுவில் வந்து பட்டர் கொஞ்சம் தடவிட்டு அதுக்கப்புறம் ஒயிட் சுகரு, நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி ஏதாவது ஸ்வீட்டுக்காக ஏதாவது ஆட் பண்ணிக்கணும். நான் பார்த்தீங்கன்னா அதை பண்ணிட்டு இருக்கேன். பன்னு பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டு பட்டரை ஆட் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் சுகர் ஆட் பண்ணிட்டு இருக்கேன். முன்னாடி நடுவில் மேலே கீழே எல்லா பக்கமுமே பட்டரும் சுகரும் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தோசைக்கல்ல போட்டு தோசைக்கல்ல கொஞ்சம் பட்டர் போட்டு இதை வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான். நான் தோசைக்கல்ல டோஸ்ட் பண்ணுறதை வந்து வீடியோ கேப்சர் பண்ண மறந்துட்டேன். அதனால தான் வந்து இப்போ சொல்கிறேன். அவ்வளோதான். அந்த தோசைக்கல்ல போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம்னா பட்டர் பன் ரெடி ஆயிடும். சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டும். அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ ஒரு பன்னில் செஞ்சுட்டு இப்போ அடுத்த பண்ணுக்கும் அதே மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதான். இப்போ டீ வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக பட்டர் பன் மாமாக்கு ஒன்று எனக்கு ஒன்று செஞ்சுருந்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இன்னைக்கு கோயில்லையும் பார்த்தீங்கன்னா இது நமக்கு அஞ்சாவது வாரம் சிறுவாபுரி. ஆறாவது வாரம் நான் போயிட்டு வந்துட்டு இந்த ஆறு வாரத்தில் எனக்கு என்ன மகிமை நடந்துச்சுன்னு கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.